வாழு வாழவிடு, இது நடிகர் Ajithkumar சொன்ன விஷயம். எல்லாருக்கும், ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது, பொதுவாக சொல்கிறது. எந்த ஒரு பேட்டியாகட்டும், எந்த ஒரு செய்தியாகட்டும், எல்லாத்துலேயுமே அதை மேற்கோள் காட்டி தான் வந்து அஜித் வெளிப்படுத்துவார். அது அவர் படத்துக்கே ஒரு விஷயமாக வந்திருக்கு. இப்போ விடாமுயற்சி படத்துக்கு அந்த வாழு வாழ விடவே ஒரு மேட்டராக வந்திருக்கு. என்னென்னா, விடாமுயற்சி பொங்கல் என்று பொங்கல் வெளியிடுது. அந்த பொங்கல் வெளியீடை ஒட்டி அதுக்கான எல்லா செய்திகளும் எல்லா விதமான ப்ரொமோஷனும் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்துச்சு. ஆனால் என்னென்னா, திடீர்னு அந்த படம் வந்து தள்ளி போகுது, படம் வெளியீடு தள்ளி போகுது அப்படின்னு அஜித்தினுடைய தீவிரமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து அதனால் மனம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனுடைய பாதிப்பு வந்து சமூக வலைத்தளங்கள் பெருசாக வந்து வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னென்னா, அது நடந்த விஷயம், அதாவது இப்போது அது நடந்த விஷயம்னு சொல்லிவிட்டு சமூக வலைத்தளங்களில் வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க மனம் போன போக்கில் அது உண்மையாக பொய்யாங்கிறது கூட தெரிஞ்சிக்காமல் வாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் இந்த காரணம் தான், இந்த காரணம் தான், இந்த உதயநிதியை பற்றி தவறாக சொன்னதுனால அதை அவங்களோட தரப்புலேருந்து எழுந்த எதிர்ப்பின் காரணமாக அந்த படம் வந்து தள்ளி போகுது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு அது ஒரு விஷயம். இன்னும் பல காரணங்கள் சொல்லப்படுது. அஜித்துக்கு பிடிக்கல, இவங்களுடைய போக்கு பிடிக்கல, இவங்க எடுத்த விதம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு காரணம். அதாவது பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில படம் 1997 வெளிவந்த அந்த படம் வந்து பாரமவுண்ட் பிக்சர்ஸ் என்ற சர்வதேச புகழ்பெற்ற ஹாலிவுட் தயாரிப்பு நிறுவனம் பாரமவுண்ட் பிக்சர்ஸ் தயாரித்த பிரேக் டவுன் அப்படிங்கிற படம் 1997 வெளிவந்தது. அதாவது கணவனும் மனைவியும் ஒரு காரில் பயணம் போய்கிட்டு இருக்காங்க, ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ போகும்போது காருக்கு வந்து பிரேக் டவுன் ஆகுது. மனைவியை வந்து வேற ஒரு வாகனத்தில் வந்து கணவன் அனுப்புகிறாரு. அப்படிங்கிறப்போ அதனால் என்ன விளையுது அப்படிங்கிறது தான் மேட்டர். இதுதான் அந்த ஆங்கில படத்தினுடைய சாராம்சம். அதனால் எழுதுகின்ற போராட்டங்கள், அதனால் எழுதுகின்ற பிரச்சனைகள் அப்படி தான் அந்த ஆங்கில படத்தில் இருந்த சாராம்சம். இது தமிழ் படத்தில் அப்படி தான் வந்திருக்காங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதை சொல்கிறாங்க. இதுலேயும் அதே மாதிரி பயணங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே வருது. விடாமுயற்சியிலையும் ட்ரெய்லரில் வெளிவந்தது. அவங்களுடைய, அதாவது அவங்க பரப்பின ட்ரெய்லர் மற்ற விஷயங்களை பார்க்கும்போது அது மாதிரி அந்த துணி தெரியிற மாதிரி இருக்குது. பட் அதுதானாங்கிறது நிச்சயமாக இல்லை. ஏன்னா படம் பார்க்காம, முழு படம் பார்க்காம அந்த கருத்தை நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஸோ இப்படிங்கிற ஒரு கருத்து வந்திருக்குது. அதாவது பிரேக் டவுன் படத்தினுடைய காட்சிகளை வந்து இயக்குனர் மகிழ் திருமேனி அப்பட்டமாக அப்படியே காப்பி பண்ணியிருக்காரு. அப்படியே படம் பூராமே காட்சிக்கு காட்சி அப்படியே பண்ணியிருக்காரு. அது அஜித்துக்கு பிடிக்கல அப்படின்னு. அஜித்து தான் வந்து அந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணார். அந்த படத்தை கொடுத்து இது பண்ணி இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு காரணங்கள், ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லப்படுது. பட் அதுதான் நிஜமாக என்றது தெரியவில்லை. இன்னொன்று, இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலே வந்து இதை சுட்டி காட்டியிருக்காங்க. அது மாதிரி ஆங்கில படத்தினுடைய இது அவங்களுடைய வந்து அவங்கள்ட்ட இருந்து சர்டிஃபிகேட் வேணும், NOC certificate வந்தால் தான் இந்த படம் வந்து வெளிவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க கிட்டத்தட்ட பெருந்தொகை வந்து நஷ்டஈடாக கேட்குறாங்க. அதாவது ட்ரெய்லரை பார்த்துட்டு அவங்க நஷ்டஈடு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அது அப்படி ஒரு விஷயம் சொல்லப்படுது. இப்படி இதுதான் அதான் நிஜமாக என்பது காரணம் நமக்கு தெரியாது. இவங்க சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமா இந்த படம் தயாரிக்கின்ற நிறுவனத்தின் சார்பிலும் தொழில்நுட்ப கலைஞர்கள் சார்பிலும் சொல்லப்படுது என்னென்னா, படம் வந்து வெளிநாடுகளுக்கு கடைசியாக போயிட்டு வந்து அந்த பணிகள்லாம் முடிவடைகிறதுல கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இன்னொன்று, வெளிநாடுகளுக்கு அனுப்புகின்ற அந்த உரிமை, அந்த வெளிநாடுக்கு அனுப்புகின்ற உரிமையில் வந்து அது சென்சார், அதுக்கான சென்சார் இது வந்து வரதில் டிலே ஆகுது. இப்படி வந்து பல்வேறு தொழில்நுட்பம் மற்றும் அது நிர்வாகம் சார்ந்த பல பிரச்சனைகள் காரணமாக அதை வந்து தாமதப்படுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்லப்படுது. எது என்றாலும், ஆனால் இன்னொரு விஷயம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அஜித்துக்கு கடைசி நேரத்தில் தான் அந்த மாறுதல் வந்து தெரிய வந்திருக்குது. இந்த மாதிரி படம் தள்ளி போகுதுங்கிறது கடைசி நேரத்தில் தள்ளி போனதில் அவர் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கோணத்தில் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சுட்டி காட்டியிருக்காங்க. எதுவாக இருக்கட்டும், வாழு வாழ விடுன்னு சொன்னார்ல அஜித். சினிமா வந்து இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமா, இந்திய சினிமாவில் தமிழ் சினிமா கொஞ்சம் அதாவது அது ஒரு உயரத்தை நோக்கி போய்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. அது அந்த அமரன் இந்த மாதிரி படங்கள்லாம் வெளிவந்து கொஞ்சம் இதனுடைய இதை மேம்படுத்துதுங்கிற ஒரு இது ஒன்று, லப்பர் பந்து இப்படி அது மாதிரி மகாராஜாலாம் சீனாவில் போய் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்படி படங்கள் வந்து கொஞ்சம் என்னோட தூக்கி வைக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடும் போது இப்படி ஒரு செய்தி வந்து பரப்பும்போது என்ன ஆகுன்னா வந்து துறைக்கு நல்லதில்லை. சினிமா துறை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி விஷயத்தை குற்றச்சாட்டை சொல்கிறதும், இந்த மாதிரி புகார் சொல்கிறதும், இந்த குறை சொல்கிறதுங்கிறது ஒரு நல்ல அணுகுமுறை அல்ல அப்படி என்பது நமது கருத்து. ஏன்னா அந்த சாப்பாடையே சாப்பிட்டுக்கிட்டு அதையே அதுக்கு எதிரான கருத்துக்களை சொல்கிறதுங்கிறது அது என்ன விதமான விமர்சனம், என்ன விதமான அதாவது ஜேர்னலிசம், இந்த ஊடகவியல் அப்படிங்கிறது நமக்கு புரியலை. இது வந்து ரொம்ப வளர்ந்துருச்சு. அதாவது முந்திக்கிட்டு சொல்லணும், நாம் வந்து டாப் லெவலில் போகணும், நம்மளை சொல்கிறது வந்து நிறைய பேர் பார்க்கணும் இப்படிங்கிற நோக்கத்தில் வந்து அதோட நல்ல தன்மைகள், நல்ல உண்மைகள் இதில் வந்து அடிபட்டு போயிடுது, கீழே போயிடுது. அஜித் வந்து இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கலாம், இதை சொல்லியிருக்கலாம். பட் அவர் அமைதியாக இருக்கிறாரு. அமைதியாக இருக்கும்போதே நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதில் வந்து சிக்கல் எதுவும் இல்லை, ஏதோ ஒரு எதிர்பாராமல் சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால் தாமதப்படுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும் ஒழிய இது நம்ம மனம் போன போக்கில் இதை சொல்வது முறையற்றது, நாகரிகமற்றது அப்படி தான் நம்மளால் சொல்ல முடியும்.
இது தமிழ் சினிமாவில் அண்மை காலமாக இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. சில கட்டுப்பாடுகள், சில விஷயங்களை வந்து விதிக்க முற்பட்டால் கூட அதை மீறி எங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, கருத்து சுதந்திரம் இருக்குது, ஊடக சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து விதிமுறை மீறல் அப்படிங்கிறது நமது கருத்து. நாமளும் அந்த துறையில் தான் இருக்கோம், நமக்கும் ஒரு எல்லை இருக்குது, எல்லையை தாண்டக்கூடாதுன்னு நம்ம விரும்புகிறோம். இதை வந்து துறை சார்ந்த அத்தனை பேரும் ஒன்று கூடி அமர்ந்து இந்த விஷயங்களை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுது நம்ம வந்து கேட்டுக்கிறோம். நமது வேண்டுகோளும் கூட. நன்றி, வணக்கம்.